இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் எட்டு ஒம்பது ரஷ்ய பயணம் மேற்கொள்றாரு. புட்டின், ரஷ்ய அதிபர் புட்டினை நேரடியாக சந்திக்க போறாரு. அது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து ஒன்பதாம் தேதிக்கு திருப்பியும் அங்கேருந்தே கிளம்பி நேராக ஆஸ்திரியா நாட்டுக்கு போறாரு. அங்கே வந்து ஒம்பது பத்து ரெண்டு நாளும் அந்த நாட்டில் சுற்றுப்பயணம் செய்து ஆஸ்திரியா நாட்டினுடைய அதிபர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தைகள் நிறையா எல்லாம் நடக்க போகுது. முதல்ல இதை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எட்டு ஒம்பது பத்து மூணு நாள் அவருடைய பயணம் இருக்கும். யார் யாரை பார்க்க போகிறாங்க என்ன அப்படிங்கிறத. ஆனால் எப்போவுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பயணம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அந்த பயணத்தெல்லாம் என்ன செய்ய போகிறாங்க, எதை பற்றி பேச போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக சொல்ல மாட்டாங்க. ஒரு யூகத்தின் அடிப்படையில் போகும். அது எப்படி போகும் அப்படின்னா, பல செய்திகள் வந்திருக்கும், அந்த யூகத்தினுடைய அடிப்படையில் வச்சு நம்ம பார்க்கலாம். இதை தவிர வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தையும் அதோட கனெக்ட் பண்ணி பார்த்து செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எந்தெந்த இடத்துலலாம் அவங்க பேச்சுவார்த்தை நடக்கும், முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு. முதலாவதா பார்ப்போம், ரஷ்யா அதிபர் புட்டினோட மோடி என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணுவாரு, சாத்தியக்கூறுகள் இருக்கு, என்னென்ன மாதிரி முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு ஓவர்லுக் பார்க்கலாம். முதலாவதா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஐரோப்பால வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த பயங்கரவாதங்கள், வேண்டாத செயல்கள், இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துகிட்டு வருது. அது வந்து அதிகமாகிட்டு வருது. அதை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க. அதை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க. ஏன் அப்படின்னா, அங்க நடந்த தேர்தல்கள்ல யூரோப்பியன் யூனியன் தேர்தலை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இங்கிலாந்துல வந்து ரிஷி சுனாக் ஒரு தோத்துட்டாரு, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, லேபர் பார்ட்டி அமோக வெற்றி பெற்றிருக்காங்க. அப்கி பார் சௌ சௌ கே பாஸ் அப்படி வந்து அங்கே லேபர் பார்ட்டிக்கு இங்கிலாந்தில் வந்துடுச்சு. அதே மாதிரி மேக்ரானும் அவுட்டு, இது மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அதை பற்றி பேசுவாங்க, நம்பர் ஒன். அடுத்ததாக எதை பற்றி பேசலாம் அதெல்லாம் இந்த ரீஜனல் செக்யூரிட்டி, அதாவது நம்ம இருக்கிற ஏரியா ஏசியா பசிபிக் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த இடத்துல இருக்கிற ரீஜனல் செக்யூரிட்டியை பற்றி பேசலாம். இதை தவிர குளோபல் செக்யூரிட்டியை பற்றியும் பேசலாம். எப்படி எப்படிலாம் இருக்கு, என்னென்னலாம் செய்ய முடியும், நம்மளை செக்யூர்டாக எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது ஒரு பாயிண்ட். இதுக்கு அடுத்ததாக எதை பற்றி பேசுவாங்க அப்படின்னா, கண்டிப்பாக கடந்த மூணு வருஷமா நடந்துகிட்டு வர ரஷ்யா யுக்ரைன் வாரை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. மூன்றாவதாக எதை பற்றி பேசுவாங்க அப்படின்னா, ரஷ்யா இந்த இந்தியாக்கான வர்த்தகங்களை பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்பு சார்ந்த, அதாவது டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ், அதை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. விமானங்கள், போர் விமானங்கள், தளவாடங்கள், அதை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. அது நாலாவதா. இதுக்கு அப்புறமா என்ன, இந்த ட்ரேடில் என்ன பற்றி பேசுவாங்க அப்படின்னா, எண்ணெய் வளங்கள் நமக்கு கிட்ட ரொம்ப குறைச்சல், ஆனால் அதிகமாக உபயோகிக்கிறோம். ரஷ்யா மேலே ஏகப்பட்ட சாங்ஷன் இருந்தாலும் நம்ம தைரியமாக ரஷ்யா அமெரிக்காவை எதிர்த்துக்கிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம். அதை பற்றின பேச்சுவார்த்தைகள் இருக்கும், சில முடிவுகள் எடுக்கப்படும். இதில் வந்து குறிப்பாக வந்து வெனிசுவேலா மேலேயும் சாங்ஷன் போட்டிருக்கு அமெரிக்கா. ஆனா நம்ம வாங்குறோம் அதை. அது ஒரு தனியா டிஸ்கஸ் பண்ணலாம், அது கொஞ்சம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப சூட்சமமான டிப்ளமேட்டிக் விக்டரின்னே சொல்லலாம் அதை. அதை அப்புறமா பார்க்கலாம். அதை பத்தி நான் பேச்சுவார்த்தைகள். அப்புறம் இன்னைக்கு வந்து பர்னிங் டாபிக் அப்படின்னு பார்க்கும்போது திபெத், ரஷ்யாவோட திபெத்தை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க. அதை பத்தி பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மோடியும் புட்டினும் சைனாவை வந்து ஒரு பக்கம் அதுல இந்த திபெத்தினுடைய ஸ்டாண்டுனால இந்தியாவுக்கு சைனாவால எந்த அச்சுறுத்தலும் வரக்கூடாது, ஸ்கிரிமிஷஸ் அப்படின்வாங்க, அதெல்லாம் எதுவும் வரக்கூடாது, சங்கடங்கள் எதுவும் வரக்கூடாது. அதுக்கு வந்து ரஷ்யா உறுதியா இந்தியாவோட நிலைச்சு நிக்கணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பா அதை பத்தி பேசுவாங்க. அதற்கான முடிவுகளும் சிலதை எடுப்பாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து ஒரு மாதிரியான உறவு, அது வந்து ஒரு சிறந்த உறவுன்னு சொல்ல முடியாது. இந்தியாவோட ரஷ்யாவுக்கு இருக்கிற உறவு வேற, சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கிற உறவு வேற. அது எதனால அப்படின்னாக்க, ரஷ்யா வந்து முதல்ல சைனாவுக்கு நிறைய இராணுவ தளவாடங்கள், போர் விமானங்கள், போர் கப்பல்கள் எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ரிவர்ஸ் இன்ஜினியரிங்ல ரஷ்யாவை ஏமாத்தி விட்டாங்க. எல்லாத்தையும் தானே காப்பி அடிச்சு எல்லாத்தையும் தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு அவ்வளவா ஒன்றும் பிடிமானம் கிடையாது. சைனா வந்து ரஷ்யா கிட்ட குறைச்ச விலைக்கு கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் ரஷ்யாவோட பேசப்படும், ஆஸ்திரியாவோட அப்பப்போ. இப்போ இதுல கொஞ்சம் வந்து உள்ள உள்நோக்கி பார்த்தோம்னா, இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது ரீஜனல் செக்யூரிட்டி, குளோபல் செக்யூரிட்டி, யூரோப்ல இருக்கிற பயங்கரவாதங்கள் வளர்ந்து வர்றது, அதெல்லாம் ரொம்ப ஜென்ரல் டாபிக், அதை அப்படியே ஒதுக்கிட்டு குறிப்பா நான் வந்து இதுல இந்த வீடியோல எதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னா, ரெண்டு மூணு விஷயத்த பார்க்கலாம். ஒண்ணு வந்து ரஷ்யா யுக்ரைன் வார் நடந்த போது இங்க இருக்கிற சில களவாடித்தனமா சில பேர் நடந்துகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆச்சரியப்படுவீங்க, ஹியூமன் டிராபிக்கிங், மனித வளத்தை கடத்திருக்காங்க. இங்க இருந்து எப்படி கடத்திருக்காங்கன்னா, வாங்க உங்களுக்கு நல்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சில ஏஜென்சி மாதிரி இருந்து அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேரை வந்து ரஷ்யாவுக்கு கூட்டிட்டு போய் எங்கேயோ சுத்தி அடிச்சு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க யுக்ரைன் ரஷ்யா வார்ல கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. அதுல பாவம் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. இதை எப்படியோ கண்டுபிடிச்சு இது பண்ணி சிபிஐ இதை வந்து தரவா உட்காந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் செஞ்சு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இப்ப இந்தியா அதை கையில எடுத்திருக்காரு. மோடி வந்து இப்ப வந்து தி எர்லியஸ்ட் அவங்கள இந்தியர்களை தயவு செஞ்சு விடுவிச்சிருங்க, பாவம் அவங்க அப்பாவிகள், அவங்க வந்து ஏமாற்றப்பட்டார்கள், அவ்வளவு மோசமான பணத்துக்காக என்னெல்லாம் செய்யறாங்க பாருங்க. அது மாதிரி மனித வளத்தை கடை, ஹியூமன் டிராபிக்கிங் அப்படின்னு சொல்றாங்களே, அதை அந்த மிகப்பெரிய ஒரு அராஜகத்தை செஞ்சிருக்காங்க. அது வந்து பத்தி பேச போறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சில பத் இதுல படித்தேன், நியூஸ்ல படித்தேன். கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் லெவல் நியூஸ்ல போனோம்னா இதெல்லாம் கிடைக்குது. ஆக்சுவலா ஒன்றும் சீக்ரெட் ஒன்றும் ஆனால் கிடைக்குது. இதை பத்தி பேச போறாங்க. அவங்களை விடுவிக்கிறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பா அதை பத்தி டெசிஷன் கண்டிப்பா எடுக்கப்படும். அது ஒண்ணு.
மோடியும் புட்டினும் மீட் பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் நன்மை அடையக்கூடிய ஒரு சிட்டி பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து சென்னை, நம்ம தமிழ்நாட்டு தலைநகரம். இங்கே என்னன்னா முன்னாடி நம்ம பல வீடியோக்களை பேசியிருக்கோம். I N S T C international north south transport காரிடாரில் வந்து பாம்பே, அதாவது வெஸ்ட் கோஸ்ட் பாம்பே, மும்பை, அப்புறம் முந்த்ரா போர்ட்லேருந்து ஈரானுக்கு போயிட்டு அந்த ரூட்டு கிளியர் ஆகிடுச்சு, அதில் சரக்கும் வர ஆரம்பிச்சிடுச்சு, அது ஆப்ரேஷன் ஆக ஆரம்பிச்சிடுச்சுன்னு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சென்னையிலேருந்து மலாக்கா ஸ்ட்ரெயிட்டு, அதுக்கப்புறம் தைவான் ஸ்ட்ரெயிட் வழியாக போயிட்டு விளாடிவாஸ்டாக், ரஷ்யாவில் இருக்கிற விளாடிவாஸ்டாக்கு போகிறதுக்கு இதை பற்றி பேச போகிறதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. இதில் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னாக்க, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி போக்குவரத்தை ஆரம்பிக்க போகிறாங்க. அது சென்னைக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை அளிக்கக்கூடியதாக இருக்க போது இந்த பேச்சுவார்த்தை கண்டிப்பாக எடுத்து பேச போகிறாங்க.
அடுத்ததாக வந்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ட்ரேடு அப்படின்னு ட்ரேட் அண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது அதில் வந்து வர்த்தகம் சார்ந்த இதில் பற்றி பேசும்போது நம்ம முதல்ல வந்து இந்த கச்சா எண்ணெய் வாங்குறோம், ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறோம். இன்னைக்கு நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு டாலர் பர் பேரல். ஒரு பேரல் வந்து எண்பத்தஞ்சு டாலர் பிரெண்ட் க்ரூட் அப்படின்வாங்க. நிறைய இருக்குது, வெஸ்டர்ன் டெக்சாஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது, நைமேக்ஸ் இருக்குது, அதெல்லாம் வேணாம். இந்த பிரெண்ட் க்ரூடு தான் ஜென்ரல் இண்டிகேஷன். அது வந்து எண்பத்தஞ்சு டாலர்லேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு டாலர் இந்த வீடியோ ரெக்கார்டு பண்ணுற வரைக்கும் இருக்கு. எண்பத்தேழு டாலர்ல செட்டில் ஆயிருக்கு. எண்பத்தஞ்சு இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி எண்பத்தி ஏழு டாலர் ஆயிருக்கு. ஆனாலும் இது வந்து ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு டாலர் தான் இருந்தது இந்த பிரெண்ட் குரூடு. பத்து டாலர் வரைக்கும் விலை ஏறி இருக்கு. ஆனா இங்கே ஏத்தலை, அதையும் நம்ம பார்க்கணும். எதனால ஏத்தாம இருக்காங்க அப்படின்னாக்கா, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து யூஎஸ் போட்ட சாங்ஷனை மீறி அவங்க கிட்ட இருந்து வாங்குறோம். அதுவும் ருபி ட்ரேடுல பண்றோம், டாலர் ட்ரேடு கிடையாது. அதனால ரஷ்யா வந்து நமக்கு பல கன்செஷன் கொடுக்குறாங்க. எவ்வளவு கன்செஷன் கொடுக்குறாங்கன்னா ஒரு மூணுல இருந்து மூன்றரை டாலர் வரைக்கும் கொடுக்குறாங்க. இப்ப வெளிநா வெளிநாட்டு சந்தையில விலை கொஞ்சம் ஏறிட்டதுனால பாரத பிரதமர் வந்து இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் இது தேவைப்படுது, தயவு செஞ்சு இன்னும் கொஞ்சம் இது கன்செஷன் கொடுங்க, ஒரு நாலரை நாலரை அஞ்சு டாலர் வரைக்கும் கன்செஷன் கேட்கலாம், அதை பத்தியான பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம், முடிவு எடுக்கப்படலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கு. அது அதுவும் அடுத்ததா எதை பார்த்து பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஜாயிண்ட் வெஞ்சரா வந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அப்படின்னு ஒரு ஏர்கிராஃப்ட் செய்யறதாக்க ஜாயிண்ட் வெஞ்சர்ல நம்மளே இங்க உற்பத்தி பண்ற மாதிரி, ரெண்டு பேரும் சேர்ந்து உற்பத்தி பண்ற மாதிரி ஜாயிண்ட் வெஞ்சர். அதுக்கான ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல போடப்பட்டது. ஆனா பதினெட்டுல வந்து அது இதுவாயிடுச்சு, அது நடைமுறைப்படுத்த முடியல. அதுல சில இதெல்லாம் நமக்கு இந்தியாவுக்கு ஒத்து வரல. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ரெண்டு பைலட் உட்கார்ற மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கணும். இந்த ஸ்டெல்த் அப்படிங்கிறத மறைமுகமா ரெடார்ல கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அது அவ்வளவு தூரம் இல்லை. அதை வந்து ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அப்படின்வாங்க, எஃப்ஜிஎஃப்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. F G F A fifth generation fighter ஏர்கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில இதெல்லாம் இன்னும் சோதனைத்துல இருந்தது. இந்தியாவுக்கு திருப்தி அளிக்கல, அவங்களும் சரி அப்படின்னு விட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதை வந்து அதாவது அதை வந்து கேன்சல் பண்ணல, பின்னாடி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப அதை பத்தி பேசி திருப்பியும் அது வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள், அந்த ஜாயிண்ட் வெஞ்சரை எடுத்து S U fifty seven அதை செய்ய போறதாக செய்திகள் வந்து இருக்கு. இதெல்லாம் முக்கியமான செய்திகள் இது. ஸோ சைனாவுக்கு ஒரு செக் வைப்பாங்க திபெத் விஷயத்துல. அதுக்கப்புறம் இந்த இராணுவ தளவாடங்களை பத்தி அதில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நமக்கு வந்திருக்கு. இப்போ எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பற்றி பேச போகிறதாக பேச்சு அடிபட்டிருக்கு. அது வந்து ஆன்டி மிசைல் சிஸ்டம் அது. அதுக்கப்புறம் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்திருக்கு. அப்புறம் இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங்ல வந்து ஒரு இருபது பேர்ல ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. மிச்சம் இருக்கிறவங்கள எவ்வளோ சீக்கிரம் இந்தியாவுக்கு கூட்டு வரணுமோ அது கூட்டு வரத்துக்கு கச்சா எண்ணெய் விலையை இன்னும் கொஞ்சம் கன்செஷன், இதெல்லாம் ரஷ்யாவோட சேர்ந்து பேசுறதுக்காக போயிருக்காரு. ரஷ்யா யுக்ரைன் வார் ஆரம்பிச்சு மூணு வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் முதல் தரமா மோடி வந்து ரஷ்யா புட்டின் ரஷ்யா அதிபர் புட்டினை போய் ரஷ்யால போய் பார்க்குறாரு. அவர் இங்க ஒரு தரம் வந்தார், ஆறே மணி நேரம் வந்துட்டு போனார் அவர். புட்டின் வந்து பார்த்துட்டு எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பேசி முடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப அவர் போயிருக்காரு, பாரத பிரதமர் இப்ப போயிருக்காரு. இதுக்கு அடுத்ததான் நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னாக்கா ஆஸ்திரியா. ஆஸ்திரியா விசிட் வந்து அந்த பயணம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம எடுத்துக்கலாம். எதனால எடுத்துக்கலாம் அப்படின்னா, இது ரஷ்யாவோட கனெக்டட் தான், இருந்தாலும் தனியாக ஆஸ்திரியாவுக்கு ஆஸ்திரியாவோட தலைநகரத்துல தான் வந்து வியன்னா அப்படின்னு. இந்த வியன்னாங்கிற இடத்துல தான் வந்து இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இருக்கு, ஐஏஇஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அது அங்கதான் இருக்கு. அதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல இந்த பாஜக அரசு, அதாவது என்டிஏ அரசுன்னு வச்சுக்கலாமே, அவங்க வந்து என்ன ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ரெண்டுக்குள்ள இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது எம்டபிள்யூஇ, அதாவது மெகாவாட்ஸ் எலக்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை அவ்வளவு உற்பத்தி கொண்டு வர போறாங்க. ஏன்னா எல்லாமே எலக்ட்ரிக் மயம் ஆக போகுது. இதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய கச்சா எண்ணெயினுடைய இறக்குமதி கம்மி பண்ணிட்டு அதை குறைச்சிட்டு அந்த இடத்துல நம்ம அந்நிய செலாவணியை சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் மெயின் ஐடியா. சரி, இதுக்கு வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு கோல் வச்சிங்கனாக்கா உடனே என்விரான்மெண்ட் ப்ராப்ளம் வரும்னு. கோல் வந்திருக்கு இப்போ ஐஎன்எஸ்டிசியில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கன்சைன்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பாம்பே போர்ட்டுக்கு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ரஷ்யாலேருந்து ரயிலில் வந்து ஜபார் போர்ட்லேருந்து இந்தியாவுக்கு வந்தது. அது ஒரு பெரிய மிக பெருமிதமான தருணம் நம்ம எல்லாருக்குமே அப்படிங்கிறது. கோல் வச்சிங்கன்னா environmental problem. Hydro electric power station வைக்கணும் அப்படின்னாக்கா அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும், நம்பர் ஒன்று. ரெண்டாவது வந்து அங்கேயும் உங்களுக்கு வந்து இந்த என்விரான்மெண்ட்டு எக்கலாஜிக்கல் சிஸ்டம் பாதிக்கப்படும், பயோடைவர்சிட்டி பாதிக்கப்படும். டேம் கட்டினாக்கா பல வில்லேஜ் எல்லாம் வந்து கிராமங்கள் மூழ்கடிக்கப்படும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுவும் இப்போ வந்து நம்ம எதில் கையில் எடுத்திருக்கோம்னாக்கா, நான் கன்வென்ஷனல் எனர்ஜியில் சோலார் இருக்குது, விண்ட் எனர்ஜி இருக்குது, அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அதில் ப்ரொடக்ஷன் அவ்வளோ எதிர்பார்த்த அளவுக்கு வராது. அதனால இப்போ எதை கையில் எடுத்திருக்காங்கன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ் எடுத்திருக்காங்க. நியூக்ளியர் பவர் கார்பரேஷன் ஒன்று இருக்குது, அதுக்கு கீழே வருது இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு. ஏற்கனவே நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஜெய்சங்கரோ இல்லை திரு அஜித் தோவல் அவர்களோ, இப்போ பாரத பிரதமர் போயிருக்கிறது ரஷ்யாவுக்கு போயிருக்கிறதோ, அங்கேருந்து ஆஸ்திரியாவுக்கு போயிருக்கிறதோ, இது எல்லாமே ஒரு மாதிரி கனெக்டடாக தான் நம்ம பார்க்கணும். பதினெட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸை இந்தியா புதுசாக போட போகிறாங்க. இதில் வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து கூடங்குளம் ஒன்று இருக்குது, அப்புறம் நிறைய இருக்குது, தாராப்பூர் இருக்குது, காக்ராபார் இருக்குது, நிறைய ரெண்டு மூணு இடத்துல இருக்கு. பதினெட்டு புது அட்டாமிக் பவர் பிளான்ட் வரப்போகுது. இந்த அட்டாமிக் பவர் பிளான்ட்டுக்கு வந்து எரிபொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா யுரேனியம். இந்த யுரேனியம் நம்ம கிட்ட கிடையாது, இது வெளிநாட்டிலேருந்து வாங்கணும். இந்த யுரேனியத்தை வெளிநாட்டிலேருந்து இன்னொரு நாட்டு, ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு கொடுக்க, அதுல வந்து ஒரு குரூப் ஒன்று இருக்கு, நியூக்ளியர் சப்ளை குரூப் அப்படின்னு ஒன்று, என்எஸ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த என்எஸ்ஜில வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாடுகள் இருக்கு. ஆனா அதுல இந்தியா கிடையாது. எதனால இந்தியா வந்து அந்த குரூப்ல சேரல அப்படின்னா, அதுல முக்கியமான ஒரு கண்டிஷன் என்ன இருக்கு அப்படின்னா, இந்த என்எஸ்ஜில இருந்து நீங்க பொருள் வாங்குனீங்கன்னா, அதாவது இந்த யுரேனியம் வாங்குனீங்கன்னா, நீங்க வந்து ஒரு அத்தாரி ஆத்தரைசேஷன் பண்ணி அஷூரன்ஸ் கொடுக்கணும், உத்தரவாதம் கொடுக்கணும். என்ன உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னா, நாங்க வாங்குற இந்த யுரேனியத்தை அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கு நாங்க உபயோகிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். இது என்னன்னா அவங்க எல்லாம் பண்றாங்க. இதுல இங்க ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன். என்னன்னா, இந்த மோ இந்த பாஜக என்டிஏ அரசு வந்ததுக்கு அப்புறமா தான், முன் இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசோ யூபிஏ அரசாங்கம் இருந்த போதோ, அந்த ப பல காலமா அவங்க இருந்த போது அவங்க வந்து ஒரு டாக்டரின், நியூக்ளியர் டாக்டரின் அப்படின்னு ஒன்று வச்சிருந்தாங்க. அது என்னன்னா, நோ ஃபர்ஸ்ட் யூஸ், குறிப்பா பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டா. அதாவது நோ ஃபர்ஸ்ட் யூஸ்னா என்ன அர்த்தம்? நாங்க முதல்ல வந்து அணு ஆயுதங்களை உபயோகிக்க மாட்டோம், ஆனால் அவங்க வேற யாராவது அணு ஆயுதங்களை, குறிப்பா மற்ற நாடுகள் எங்க மேல உபயோகித்தால் நாங்க பதிலடி கொடுப்போம். இதுதான் பைத்தியக்காரத்தனமா இருக்கு. ஒரு தரம் அணு ஆயுதம் போட்டாச்சுன்னா அடுத்ததை யூஸ் நம்ம அதை உபயோகிக்கிறதுக்கு இருந்தா தானே பண்ண முடியும். அவ்வளவு பேரழிவு உண்டாக்கக்கூடியது அது. அதை வந்து இந்த என்டிஏ அரசு, அதாவது பாஜக அரசு அதை மாத்துனாங்க. இந்த நோ ஃபர்ஸ்ட் பாலிசி எல்லாம் கிடையாதுப்பா, எங்களுக்கு ஆபத்துன்னு இருந்தா அந்த அந்த டாக்டரினே தூக்கி கிடப்புல போட்டாங்க. அதை வந்து கிடையவே கிடையாது. அது நோ ஃபர்ஸ்ட் யூஸ் அப்படிங்கிற பாலிசியே கிடையாது. எங்களுக்கு ஆபத்து இருந்தா நாங்க அணு ஆயுதங்களை கண்டிப்பா உபயோகிப்போம், அதுல வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிற அந்த அந்த டாக்டரினே உடச்சி எறிஞ்சிட்டாங்க. அதுலதான் இவங்க எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு வந்து இந்த நியூக்ளியர் சப்ளை குரூப்ல நம்ம மெம்பர் கிடையாது. இதை சார்ந்த பல விஷயங்கள் இருக்கு. இது அவ்வளவு சீக்கிரமா ஒரு சின்ன ஒரு வீடியோல ஒரு அடுத்த முப்பது செகண்ட்லயே ஒரு மினிட்லயே சொல்ல முடியாது. இதை பத்தி தனியா இருக்கு. இப்போ வந்து என்ன அப்படின்னா, கசகிஸ்தான்ல எஸ்சிஓ மீட்டிங் நடந்தது, Shanghai cooperation organisation meeting. Kazakhstan தான் வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் இந்த யுரேனியம் டெபாசிட் இருக்கிறது. அதனால இதெல்லாம் இருக்கு. இதை வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு ஹோல் சம்மா பார்க்கணும் நம்ம. ரஷ்யா நமக்கு டெக்னாலஜி தரும், அப்புறம் கசகிஸ்தானுக்கு போயிருக்காங்க, அங்கே வந்து யுரேனியத்துக்கான ஏற்பாடு நடக்கும். வியன்னால வந்து இந்த என்எஸ்ஜி குரூப்ல அதை அவங்க அதாவது ஆஸ்திரியால சில ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க.
இதை தவிர நிஜர், நாம ந- நைஜர் நிஜர் ஏதோ ஒன்று, அது அது ஆப்பிரிக்கா, வட அமெரி ஆப்பிரிக்கா நாடு. அங்கேருந்து நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். அதை பற்றி போடுறேன், ஏன்னா நிறைய டீட்டெயில்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதில் ஏகப்பட்டது இருக்குது. அதில் அதை எடுத்து நைஜரில் வந்து ரஷ்யா வந்து இப்போ யுரேனியம் மைன்ஸ் எல்லாம் அவங்க கையில் வந்துடுச்சு. ஸோ இதெல்லாத்தையும் வச்சு நம்ம செய்ய போகிறாங்க. ஸோ இதுதான் மெயின் பாயிண்ட்டு. இப்போ ஒரு வந்து பாரத பிரதமர் இந்த ரெண்டு நாட்டு செய்யறது. பல விஷயங்கள் வந்து மீட்டிங் ஆனதுக்கப்புறம் ஓப்பனாக வெளியில் தெரிய வரும், சில விஷயங்கள் தெரிய வராது. ஓகே, அதெல்லாம் சீக்ரெட், கவர்மெண்ட் கவர்மெண்ட் சீக்ரெட்டாக தான் இருக்கும். மேலும் பல விஷயங்கள் வரும்போது உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரஷ்யா என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ரஷ்யாவுக்கு போகிற பயணமும் இருக்கட்டும் சரி, ஆஸ்- ஆஸ்திரியாவுக்கு போகிற பயணத்துலையும் என்னென்னலாம் நமக்கு அனுகூலங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.